ராமர் வருகையால் அயோத்தி நகரம் மக்கள் மகிழ்ச்சி. நகரம் முழுக்க மகிழ்ச்சி. மக்கள் எல்லாம் காத்திருக்கிறார்கள். சின்ன குழந்தை, அம்மா, ராமர் வந்து விட்டாரா? அம்மா, ஆம் பாப்பா, நம் ராமர் வந்துட்டாரு. வீடுகள் பூமாலையால் அலங்கரிக்கப்படுகின்றன. விளக்குகள் மின்னுகின்றன. பறவைகள் கூவி மகிழ்கின்றன. ராமர், சீதை, லட்சுமணர் கருப்பு குதிரை ரதத்தில் நகரத்திற்குள் நுழைகிறார்கள். மக்கள் மகிழ்ச்சியில் கையில் பூங்கொத்து தூக்கி வருகிறார்கள். சிறிய பசங்க கூத்து ஆடுகிறார்கள். யானைகள் குடமுழக்கு பாடுகிறது. சின்னான், ராமா ஐயா, நீங்க மீண்டும் வந்தது ரொம்ப சந்தோஷம். ராமருக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்றது. பெரிய மண்டபத்தில் ராமர் சிம்மாசனத்தில் அமருகிறார். சீதையின் கையில் பூங்கொத்து இருக்கிறது. லட்சுமணர் ராமர் பக்கத்தில் அமைதியுடன் நிற்கிறார். ஓர் இனிமையான பாட்டுடன், தர்மம் வாழும் தேசம் இது, அன்பால் சிரிக்கும் நாடு இது. வானத்தில் வான வேடிக்கைகள். மக்கள் மகிழ்ச்சி. அயோத்தில் தர்மத்தின் நிலமாகிறது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நல்லவர்கள் எங்கு சென்றாலும் நல்லதே நடக்கும்.